இப்போ இந்த சாயா கிரகம் இப்போ வந்து இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு மாறுவதனால என்ன நன்மை, என்ன விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா, பொருளாதார ரீதியாக வளர்ச்சிகள் அப்படிங்கிறதுல ஏற்கனவே இருந்த தடைங்கிறது நிவர்த்தி ஆகும். அதனால கும்பராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவான் அஞ்சாம் பாவத்துக்கு வராரு, புத்திரஸ்தானத்துக்கு வராரு. அதனால குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், தெய்வ வழிபாடுகள் சித்தியாகும், நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பு வருது. கூடுதலாக சனி பகவானும் இந்த வருடத்தினுடைய கடைசியில மாறுறார். அதனால பாத்தீங்க அப்படின்னா இந்த சனி பயிற்சி ஒரு நல்ல பலனை தருது. உங்க ஜென்மஸ்தானிங்கிறது பாதசனியாக மாறுறாரு. ஒரே ஒரு முறை நிச்சயமாக திருக்கடையூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல பலன் உங்களுடைய கும்பராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்ளு தீபம், ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை, இது ரெண்டையும் செஞ்சுக்கிட்டு வாங்க, நல்ல பலனும் கும்பராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமக.